அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல புத்திர தோஷத்தை பத்தி பார்க்க போறோம். குழந்தை தாமதம், அதுக்கு என்ன கிரக நிலைன்றத பார்க்க போறோம். சில பேருக்கு குழந்தை இன்மையாக இருக்கின்றது, குழந்தையே பிறக்காம இருக்கு, அதுக்கு என்ன கிரக நிலைன்றத பார்க்க போறோம். இந்த பதிவு எடுக்கிறதுக்கு மெயின் ரீசனே என்னன்னு கேட்டீங்கன்னா, போன வீடியோல ஒருத்தங்க கேள்வி கேட்டிருக்காங்க, குழந்தை தத்து எடுப்பதற்கு என்ன கிரக நிலைன்னு கேட்டிருக்காங்க. குழந்தைய வந்து தத்து எடுக்கிறதுக்கு என்ன கிரக நிலை, எப்போ தத்து எடுக்கலாம் விஷயத்த இந்த பதிவுல வந்து நான் சொல்றேங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த அனௌன்ஸ்மெண்ட்டை நான் பண்ணிடுறேன். இப்போ இந்த வீடியோ நிறைய பேர் பாக்குறீங்க. யாருக்காச்சும் கல்வி உதவி தேவைப்பட்டதுன்னா, அதாவது வீட்டில் வசதி இல்லாம 10th 12th வரைக்கும் படிச்சுட்டு பசங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், 10th 12th படிச்சுட்டு காலேஜ் படிக்கிறதுக்கு காசு இல்லைன்னா, இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ன்னு சொல்றோம் பாத்தீங்களா, டிகிரி, இது படிக்கிறதுக்கு காசு இல்லாம வீட்டுல வசதி இல்லாம வேலைக்கு அனுப்புவாங்க பசங்களை. ஓகேங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சாங்கன்னா இருந்தாங்கன்னா இந்த நம்பர்ல வந்து இப்போ கான்டாக்ட் நம்பர் வந்து வரும், எல்லா வீடியோல வரும். அந்த நம்பர்ல வந்து நீங்க வந்து கால் பண்ணி தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு கல்வி உதவி செய்யப்படும். உங்களை காலேஜில் சேர்த்து நீங்க இருக்கிற மாவட்டத்துக்கே வந்து நானே வந்து உங்க அந்த மாவட்டத்தில் இருக்கிற காலேஜில் சேர்த்து அவங்கள படிக்க வைக்கிற வேலையில நாங்க ஈடுபட்டுன்னு இருக்கோம். இதை வந்து பல காலமா வந்து பண்ணின்னு இருக்கோம். இப்போதான் நான் வந்து இந்த வீடியோல நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்றேன். ரைட்டுங்களா? ஒரு வருஷத்துக்கு என்னால ஒரு 10 பேரை வந்து படிக்க வைக்க முடியும் காலேஜில் சேர்த்து. இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ன்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த பிகாம், பிசிஏ, பிபிஏ இந்த மாதிரி படிப்புகள்லாம் இருக்கு பாத்தீங்களா. அதாவது இது யாருக்குன்னா ரொம்ப ஏழ்மையா இருக்கிறவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து ஏன்னா 10th 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருவாங்க. அதுக்கு மேல போயிட்டு படிக்க வைக்கிறதுக்கு காசு இருக்காது. அந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒரு 15,000 20,000 25,000 ஃபீஸ் கேட்பாங்க. அதுக்கு வந்து பணம் இருக்காது. அதனால படிக்க வைக்க மாட்டாங்க. ஏதாச்சும் வேலைக்கு அனுப்புவாங்க, ஏதாச்சும் சூப்பர் மார்க்கெட்டு ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு அனுப்புவாங்க. ஆனா அந்த பசங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், படிக்கணும்ன்ற ஆர்வம் இருக்கும். பொருளாதார சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவங்களால படிக்க முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சாங்கன்னா, நீங்க இப்போ இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு உங்க பசங்களுக்கு படிக்க வைக்க முடியாம நீங்க வேலைக்கு அனுப்புறீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வந்து படிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு உங்க மாவட்டத்திலேயே வந்து உங்க அங்கேயே நாங்க காலேஜ், நாங்களே காலேஜ் பார்த்து நாங்களே என்ன படிப்பு அவங்க ஜாதகத்துக்கு என்ன படிப்பு செட் ஆகுன்றதை பார்த்து நானே வந்து சேர்த்து விட்டுட்டு வரேன். ஆனா இதை வந்து தப்பா யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த குழந்தையோடைய ஜாதகத்தை நான் பார்க்கும் போதே எனக்கு தெரிஞ்சிடும் இவங்களுக்கு வசதி இருக்குதா இல்லையான்றது கண்டிப்பா நான் கண்டுபிடிச்சிருவேன். அதனால யாரும் வந்து ஏமாத்த வேண்டாம். ரைட்டுங்களா?
ஏழ்மையா படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தைகள் இருக்கும்போது எங்க கிட்ட வாங்க, நாங்க படிக்க வைக்கிறோம், காலேஜ் படிக்க வைக்கிறோம். ஏன்னா ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் படிக்க வச்சிரும், காலேஜை வந்து நாங்க படிக்க வைக்கிறதுக்கு எல்லா உதவிகளையும் நாங்க வந்து செய்யறோம். 3 வருஷம் படிக்க வைக்கிறதுக்கு நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன். சரிங்களா? வாண்டடா கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்க பண்றோம். சரிங்களா? எங்களால முடிஞ்ச அளவுக்கு 100 பேரை படிக்க வைக்க முடியாது, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு வருஷத்துக்கு ஒரு 5 பேர் 10 பேரை படிக்க வைக்கலாம். சரிங்களா? ஓகேங்க, நல்லது. இப்போ வந்து இந்த வீடியோக்குள்ள போலாம். PuthraDhosham எந்த கிரக நிலையால ஏற்படுது? குழந்தையே பிறக்காத ஒரு சூழ்நிலை எப்போ வருது? PuthraDhosham என்றால் என்ன? தத்து எப்போ எடுக்கணும்? எடுத்தால் என்ன ஆகும்? ரைட்டா? இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ இன்றைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு குழந்தை தாமதமாகுது. எல்லாத்துக்குமே வந்து ஒரே பேர், காமன் பேர் தான் புத்திர தோஷம். சில பேருக்கு 1 வருஷம் தாமதமாகும், சில பேருக்கு 2 வருஷம் ஆகும், 3 வருஷம் ஆகும், சில பேருக்கு 5 வருஷம் ஆகும், சில பேருக்கு 8 வருஷம் ஆகும், 10 வருஷம் ஆகும், 15 வருஷம் கூட ஆகும். ரைட்டா? ஒரு வருஷத்தை தாமதமா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. 2 வருஷத்தை குழந்தை தாமதமாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. 3 வருஷம் குழந்தை தாமதமாகுதுன்னா கண்டிப்பா அதை வந்து தாமதமாகணும்னு எடுத்துக்க அவசியம் கிடையாது. 4 வருஷம் கூட அது தாமதம்னு நீங்க எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் ஏன் இந்த 4 வருஷம் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சில பேருக்கு சில பெயர்ச்சி சுத்தமா ஆகாம இருக்கும். ஓகேவா? ஒரு பெயர்ச்சி இப்போ நீங்க கரெக்டா ஒரு பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போது, இப்ப சனி பெயர்ச்சின்னே வச்சுக்கோங்க, ராகு கேது பெயர்ச்சி இல்ல குரு பெயர்ச்சி எதை வேணா வச்சுக்கோங்க. அந்த அந்த கோச்சார கிரக நிலைகள், அந்த தசா புக்தி, எல்லா தசையிலுமே புக்தி மேக்சிமம் ஒரு 3 வருஷம் இருக்கும். ரைட்டா? இப்போ கரெக்டா ஒரு ஆகாத புக்தியில நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஒரு ஆகாத ஒரு கோச்சாரத்துல தெரியாம கல்யாணம் பண்ணிட்டீங்க. இந்த ரெண்டுமே மேக்சிமம் ஒரு புக்தி 3 வருஷம் இருக்கும். ஒரு மகா தசையில ஒரு பெரிய புக்தியே 3 வருஷம் இருக்கும். அதனாலதான் 3 வருஷம் வரைக்கும் குழந்தை தாமதம்னு நீங்க டிக்ளேர் பண்ண வேண்டாம். அந்த கணவன் மனைவியையும் குழந்தை வேணும்னு அர்ஜென்ட் பண்ண வேண்டாம். ரைட்டா? ஏன் 4 வருஷம் வரைக்கும் குழந்தை தாமதம்னு என்ன வேண்டாம்னு நான் சொல்றேன்னா, இப்ப கரெக்டா ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 3 மாசம் முன்னாடி கல்யாணம் பண்றீங்கன்னு வைங்க. ஜென்ம சனிலேயே 3 வருஷம் டிராவல் பண்ணுவாங்க. 2.5 வருஷம் ஜென்ம சனி இருக்கும். 6 மாசம் சனி வக்ரம் ஆயிடுறாருன்னு வைங்க, 3 வருஷம் ஆகி போயிடும்.
அப்ப அந்த 3 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான சூழ்நிலைகள் பிறக்கும். கரெக்டா? அப்ப அது என்ன ஆயிடும்? 3.75 வருஷம் ஆயிடும். அதனால தான் நான் சொல்றேன், 4 வருஷம் வரைக்கும் குழந்தை தாமதம்னு பெருசா ஃபீல் பண்ண வேண்டாம். இது வந்து ரொம்ப ஃபாஸ்டா போயின்னு இருக்கிற உலகம். ஒரு வருஷத்திலேயே வந்து போய் செக்அப் பண்றது, 2 வருஷத்திலேயே அது என்னது ஐவிஎஃப்னு நினைக்கிறேன், அதை போய் பண்றது, இதெல்லாம் என்கிட்ட வருது. 2 வருஷம் குழந்தை இல்லைன்னு ஐவிஎஃப் பண்ணலாமான்லாம் வருது. இதெல்லாம் ரொம்ப தப்பு, முட்டாள்தனம் கூட நான் சொல்லுவேன். இந்த பழைய பஞ்சாங்கம் ஆட்கள்லாம் வீட்டுல இருப்பாங்க. 2 வருஷம் குழந்தை லேட் ஆயிடுச்சா ஐயோ துயோன்னு குதிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. சில பயிற்சியில நீங்க தப்பா கல்யாணம் பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்கும். 2 வருஷம் இருந்தாலே லேட் ஆனாலே புத்திர தோஷம் தான். 2 வருஷம் லேட் ஆனாலும் புத்திர தோஷம் தான், 15 வருஷம் லேட் ஆனாலும் புத்திர தோஷம் தான். அந்த தோஷத்தோடைய அளவுன்னு ஒண்ணு இருக்கு. சில பேருக்கு 25% புத்திர தோஷம் இருக்கும், சில பேருக்கு 50% புத்திர தோஷம் இருக்கும், சில பேருக்கு 75% புத்திர தோஷம் இருக்கும். ரைட்டா? எல்லாத்துக்கும் மேல இப்போ ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்க என்கிட்ட வரார். ஒரு பொண்ணு வராங்கன்னு வைங்க, ஒரு பையன் வராங்கன்னு வைங்க. இந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் எல்லாம் பலனை என்கிட்ட நான் ஃபுல் பலனை நான் என்னால சொல்லிட முடியும். நீ வந்து இத்தனை வீடு கட்டுவ, இந்த படிப்ப, இந்த இவ்வளோ வசதியா இருப்ப, உனக்கு இப்படி வேலை கிடைக்கும், நீ இப்படி வாழுவ, இவ்வளோ ஆயில் இருப்ப, உனக்கு நோய் நொடி எல்லாத்தையும் சொல்லிடலாம். ஆனா ஒரு பொண்ணு ஜாதகத்தை மட்டும் வச்சு உனக்கு இத்தனை குழந்தை இருக்கும், உனக்கு இப்போ கல்யாணம் ஆகும், இப்போ குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா குழந்தை டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண் பெண் கல்யாணம் மேட்சிங் பாக்குறீங்க பாத்தீங்களா, அப்பதான் மேட்சிங் பை கல்யாணம் பண்றீங்க பாருங்க, அப்பதான் இந்த 2 ஜாதகத்தை சேர்த்து சொல்ல வேண்டிய விஷயம். மிச்ச எல்லா பலனை நம்ம தனியா சொல்லிடலாம். ஆனா அந்த குழந்தைன்ற விஷயத்த மட்டும் குழந்தையோடைய தோஷத்தையும் அளவு பண்ணும்போது இந்த ஆண் பெண் 2 ஜாதகம் இருக்கணும். சோ வந்து சில பேருக்கு எப்படி தெரியுமா நடக்கும், ஒருத்தருக்கு கரெக்டா ஜென்மசனி ஸ்டார்ட் ஆகும் போது கல்யாணம் பண்ணுவாங்க, குழந்தையே பிறக்காது. இவருக்கு ஜென்மசனி முடியிற டைம்ல அந்த பொண்ணுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகும், இல்ல அந்த பொண்ணுக்கும் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும். அப்படியே சில பேருக்கு லேட் ஆகும். சரி, ஜென்ம சனி அஷ்டமத்து சனியை விடுங்க, ஏழரை சனியை கூட விட்டுருங்க. சில பேருக்கு ஆகாத புக்தியில கரெக்டா கல்யாணம் பண்ணுவாங்க. இவருக்கு அந்த ஆகாத புக்தி முடிஞ்சு குழந்தை பிறக்கும் போது அந்த பொண்ணுக்கு ஆகாத புக்தி ஸ்டார்ட் ஆகும். இப்படியே 6 வருஷம் ஓடு போயிடும் சில பேருக்கு. ரைட்டுங்களா? அதனாலதான் குறைஞ்சது 4 வருஷத்துக்கு ஆச்சா அதை வந்து தாமதமாவதுன்னு நீங்க என்ன வேண்டாம். ரைட்டா? ஓகே. என்ன கிரகநிலை இப்போ எப்ப தெரியும், கடவுள் வந்து இந்த குழந்தை விஷயத்துல மட்டும் ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காரு. இந்த கவர்மெண்ட் வந்து இந்த ரேஷன் கடையில அரிசி எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அவர் கெடுபடி வச்சிருக்கார். இத்தனை ஃபார்முலா இருந்தாதான் இது கிடைக்கும், இத்தனை ஃபார்முலா ஒன்னா சேர்ந்து வந்தாதான் நீ பணக்காரனாவ, இத்தனை ஃபார்முலா ஒன்னா சேர்ந்து வந்தாதான் நீ பெரிய அரசியல்வாதியாவ, இத்தனை ஃபார்முலா சேர்ந்து வந்தாதான் நீ அரசுல ஒரு பெரிய உயர் அதிகாரியா இருப்பன்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா குழந்தைய பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய ஃபார்முலாவை தள்ளுபடி செய்யறாங்க. உனக்கு எப்படி இருந்தாலும் குழந்தைய கொடுக்கறதுக்கு தான் அவங்களே ட்ரை பண்றாங்க. ஏன்னா இந்த மனிதனுடைய இதுவே அந்த வாரிசு, அந்த ஒரு குழந்தை பிறப்பு தான், ரைட்டா? அதனால அவர் ஏகப்பட்ட கன்செக்ஷன் பண்றாங்க. இதெல்லாம் மீறி 15 வருஷம் ஆகியும் குழந்தை பிறக்கலைன்னா அவங்களுக்கு போன ஜென்மத்துல அந்த கணவன் மனைவி 2 பேருக்குமே 100% பொண்ணுக்கும் 100% புத்திர தோஷம், பையனுக்கும் 100% புத்திர தோஷம். போன ஜென்மத்துல குழந்தை சம்பந்தமாக ஏதோ ஒரு பெரிய கர்மா இருக்குதுன்னு தான் அர்த்தம், ரைட்டா? அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு, அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு, ரைட்டா? இந்த புத்திர தோஷம் ஏற்படுகின்ற கிரக நிலைகள் என்ன? 5ஆம் வீடு, அந்த 5ஆம் வீட்லயே பூர்வ புண்ணியம் வீடுன்னு அதுக்கு பேரு, லக்ஷ்மி ஸ்தானம்னு பேரு, புத்திரஸ்தானம்னு பேரு. 5ஆம் வீட்டுக்கு இத்தனை பேர் இருக்கு. அந்த 5ஆம் வீடு கெடக்கூடாது. அந்த 5ஆம் வீட்டுக்குன்னு ஒரு ஓனர் இருப்பார், அதிபதி இருப்பார், அவரும் கெடக்கூடாது. அந்த 5ஆம் வீட்டுக்கு ஒரு காரகன் இருக்கிறார், குரு பகவான், புத்திர காரகன், அவரும் கெடக்கூடாது. இந்த 3 பேரும், 5ஆம் வீடு, 5ஆம் அதிபதி, குரு, இந்த மூணும் பொண்ணோட ஜாதகத்துல கெடும்போதுதான், பையனுடைய ஜாதகத்திலையும் கெடும்போதுதான் குழந்தையின்மை ஏற்படும். பொண்ணோட ஜாதகத்துல 50% கெட்டிருக்கு, பையனுடைய ஜாதகத்துல 25% தோஷம் இருக்கு. கவலையே பட வேண்டாம், சில வருஷத்துல குழந்தை வந்துடும். பொண்ணோடைய ஜாதகத்துல 50% தோஷம் இருக்கு, பையனுடைய ஜாதகத்திலயும் 50% தோஷம் இருக்கு, அதுவும் வந்துடும். பொண்ணுடைய ஜாதகத்துல 75% தோஷம் இருக்கு, பையனுடைய ஜாதகத்திலயும் 75% தோஷம் இருக்கு. சில ஆண்டுகள் தள்ளி போய் 6 வருஷம் 7 வருஷம் ஆகி கூட குழந்தை வந்துடும். ரெண்டு பேருக்கும் 100% இந்த 3 பாயிண்ட், அந்த 5ஆம் வீடு, குரு பகவான், 5ஆம் அதிபதி எல்லாரும் கெடும்போதுதான் சுத்தமா குழந்தைன்ற ஒரு விஷயம். அவங்க என்ன பண்ணாலும், என்கிட்ட இது வரைக்கும் 10 வாட்டி IVF try பண்ணவங்க கூட வந்து ஜாதகம் பார்த்துருக்குறாங்க. அவங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்தா கிளீனா தெரியும், கேப்பே இருக்காது. 100 மார்க்ல ஒரு மார்க்கு கூட இருக்காது. பொண்ணு ஜாதகத்திலயும் இருக்காது, பையன் ஜாதகத்திலயும் இருக்காது. சரி, இந்த தோஷம் எப்படி ஏற்படுது? ஃபர்ஸ்ட் வீடு, அதான் ரொம்ப முக்கியம். அந்த வீட்டுல போய் பாப கிரகங்கள் அமர்வது, அவயோகர்கள் அமர்வது, இல்லைன்னா அந்த வீட்டை பாப கிரகங்கள் பார்ப்பது, இல்ல பாப கிரகங்கள் அவயோகர்கள் பார்ப்பது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, பாப கிரகங்கள்னா யாரு? சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன், பாபருடன் சேர்ந்த புதன், ரெண்டு பாபரோட சேர்ந்தார்னா புதன் பாபர் ஆயிடுவார். புதனுக்கு பேரு வந்து பாத்தீங்கன்னா சுபகிரகம். ஆனா ரெண்டு பாபருடன் சேர்ந்தார்னா இவரு பாபர் ஆயிடுவார். ஏன் ஒரு பாபரோட சனியோட சேர்ந்தார்னா இவரும் பாபர் ஆயிடுவார். சோ புதன் பாபரா சுபரான்றதை அந்த ஜாதகம் தீர்மானிக்கும். ரைட்டா? இன்னொருத்தர் இருக்கிறார், அமாவாசை சந்திரன். அதாவது அமாவாசைக்கு 4 நாள், இன்னைக்கு அமாவாசைனா இதுக்கு முன்னாடி இருக்கிற 4 நாளும் அமாவாசை சந்திரன் தான் சொல்றோம். இந்த அமாவாசை சந்திரன் சனியவே பீட் பண்ணிடுவார், ராகுவையே பீட் பண்ணிடுவார், கேதுவையே பீட் பண்ணிடுவார். அமாவாசை சந்திரன் is a danger, எல்லாத்தையும் பீட் பண்ணிடுவார். அதே மாதிரி பௌர்ணமி சந்திரன் குருவை பீட் பண்ணிடுவார், சுக்கிரனை பீட் பண்ணிடுவார். பௌர்ணமி சந்திரன் குருவெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருவார். நீங்க என்ன பெரிய குரு, நாம் பெரிய குருன்னுவார். ஏன்னா சந்திரன் வந்து பூமிக்கு பக்கத்துல இருக்கிறார், குரு ரொம்ப லாங்ல இருக்கிறார். சோ இவர் பூமியில பக்கத்துல பௌர்ணமி அமைப்புல இருக்கும்போது குருவை கூட பவர் இவருக்கு வந்து அந்த ஜாதகருக்கு கொடுப்பார். ரைட்டுங்களா? சோ வந்து அமாவாசை சந்திரன், புதன், பாபருடன் சேர்ந்த புதன், ராகு கேது, சனி செவ்வாய், சூரியன். இப்போ ஒரு ஜாதகத்துல பரம்பொருள் நினைத்தால் இருக்கிற 9 கிரகத்தை 7 கிரகங்களை நம்மளுக்கு பாபராக திருப்ப முடியும். இதுல வந்து மாரகாதிபதி, பாதகாதிபதி, 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி. இறைவன் நினைத்தால் 9 கிரகத்தையும் நம்மளுக்கு ஆப்போசிட்டா திருப்ப முடியும். இறைவன் நினைத்தால் 8 கிரகத்தையும் நம்மளுக்கு பாசிட்டிவா திருப்ப முடியும். இந்திய பிரதமர் மோடி மாதிரி 8 கிரகத்தையும் பாசிட்டிவா திருப்ப முடியும். 9, ஆனா ஒரு கிரகத்தை மட்டும் வைப்பாங்க. 9 கிரகத்தையும் ஒரு மனுஷனுக்கு பாசிட்டிவா கொடுக்க மாட்டாங்க. ஒரு கிரகத்தை மட்டும் தனியா, எப்பேற்பட்ட யோகசாலியா இருந்தாலும் ஒரு கிரகத்தை ஓரமா வைப்பாங்க. ஏன்னா அந்த கிரகத்தை வச்சுதான் கெடுதலை பண்ணணும். ஆனா கெடுதல் செய்யறதுக்கு மட்டும் 9 பேரும் வந்து செய்வாங்க. இதுதான் வந்து ஒரு இருக்கிற விஷயம். சோ அந்த 5ஆம் வீட்டுக்கு பாபருடன் சம்பந்தம், பாபருடன் பார்வை ஏற்படும் போது குரு பகவான் காரகன், இவர் போய் 6, 8, 12 மறைவது, இவர் பாபருடன் சேருவது, இவர் பாபரோட பார்வையை வாங்குவது. ஃபர்ஸ்ட் வீடு, அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் அந்த 5ஆம் வீட்டுக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார். அந்த அதிபதி பாபருடன் சேருவது, பாபரோட பார்வையை வாங்குவது, அவயோகருடைய பார்வையை வாங்குவது. சரி, ஒரு பொண்ணுக்கு இது எல்லாமே நடந்தா கூட பையனுக்கு PuthraDhosa கம்மியா இருந்ததுன்னா குழந்தை பிறந்துரும். இதுதான் அங்க அற்புதமே. அதாவது நம்மளுக்கு 2 கண்ணு இருக்கு, ஒன்னு இது ஆச்சுன்னா கூட ஒண்ணுல நம்ம பாத்துரலான்ற மாதிரி கணவன் மனைவி, கணவனுக்கு சுத்தமா தோஷம், ஃபுல் தோஷம், கேப்பே இல்லை, ஒரு பாயிண்ட் கூட பாசிட்டிவே இல்லை. ஆனா பொண்ணுக்கு PuthraDhosa கடுமையா இல்லை, குழந்தை வந்துரும்.
சோ இதுல மேஜரா ரோல் பண்றது கர்மா. போன ஜென்மத்தோடைய கர்மா தான் வந்து பாத்தீங்கன்னா மேஜரா வந்து ரோல் பண்ணுது. இது மட்டும்தான் தோஷத்தை விளைவிக்குமா, இதுக்கு மேல இல்லையான்னு கேட்டா அதுவும் இருக்கு. ஒரு ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் சேரக்கூடாது. சுக்கிரன் கொடுக்கக்கூடிய தாம்பத்தியத்தை குரு வந்து தடுப்பார், குரு கொடுக்க வேண்டிய புத்திரத்தை சுக்கிரன் தடுப்பார். குருவும் சுக்கிரனும் சேரக்கூடாது. ஆனால் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஜாதகம் ரொம்ப பணக்காரங்களா இருப்பாங்க, வசதியா இருப்பாங்க, நல்ல எண்ணத்தோட இருப்பாங்க, ரொம்ப ரிச்சா இருப்பாங்க. சில பேருக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சில பேருக்கு 100ல ஒரு 5 பேருக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் தனித்து இருந்து குழந்தை பிறக்காம போகுது. இது எல்லாருக்கும் கிடையாது. நீங்க இந்த கேள்வியை கேட்பாங்க, நிறைய பேர் கேட்பாங்க இந்த கேள்வி. இது எல்லாருக்கும் கிடையாது. 100ல ஒரு 5 பேருக்கு இப்படி நடக்கும். ஏன் நடக்கும்? 5ஆம் அதிபதி கெட்டிருப்பாரு, ரைட்டுங்களா? ஜாதகம் வீக்கா இருக்கும், இல்ல தசாபுக்தி மோசமா இருக்கும், இல்ல வந்து கணவனுக்கு வந்து இப்ப பொண்ணுக்கு 5ஆம் இடத்துல குரு இருந்து குழந்தை பிறக்காதுன்றோம், அப்ப கணவருக்கும் ஃபுல் தோஷமா இருக்கும், புத்திர தோஷம் 100% இருக்கும், ரைட்டா? இதுவும் ஒரு காரணமாக வருது. அது யாருக்கு? 100 பேருக்கு குரு 5ல இருக்கிறாருன்னா 5 பேருக்கு குழந்தை இல்லாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ரைட்டா? இது ஒண்ணு. குருவும் சுக்கிரனும் சேரக்கூடாது, அதுவும் ஒரு புத்திர தோஷம் தான். குரு மட்டும் தனித்து, காரகன் தனித்து போய் இருக்கக்கூடாது. இன்னொன்னு, சில பேருக்கு குருவும் வக்ரமாவறதே பெரிய தோஷமா மாறுது. குருவுடைய வக்ரம் அனைத்து எல்லாருக்கும் பண்ணாத, அதுவும் ஒரு 100ல ஒரு 5 பேருக்கு வந்து குழந்தை இல்லாம லேட் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு, ரைட்டு. இன்னும் 2 தோஷம் இருக்கு. இத்தனை தோஷம் சொன்னது பத்தாதுன்னு இன்னும் கூட 2 இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கடுமையான திருமண தோஷம். கடுமையான திருமண தோஷம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா புத்திர தோஷம் கட்டாயிடும். புத்திரம் அந்த இது வந்து கட்டாயிடும். கல்யாணம் பண்ணாதானே குழந்தை, ரைட்டா? இன்னொரு தோஷமும் இருக்கு. அந்த ஜாதகத்துல சுக்கிரன் டோட்டலா கிடம்போது, சுக்கிரன் டோட்டலா கிடம்போதும் கல்யாணம் ஆகாது. அப்ப கல்யாணம் ஆனாதானே குழந்தை பிறக்கும், புரியுதுங்களா? எத்தனையோ பேர் நீங்களே பாருங்க, அவங்க வந்து வெளியே எங்கன்னா சுத்தின்னு இருப்பாங்க, கல்யாணம் ஆகாது. வேற சில பேரோட பழக்கம் இருக்கும், ஆனா குழந்தை வராது, ரைட்டா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு. சோ குழந்தை தோஷத்துக்கு இத்தனை விஷயங்கள் இருக்கு, ரைட்டுங்களா? இந்த தோஷத்தோடைய அளவு தான் அந்த தம்பதிக்கு குழந்தைய தாமதமாவறதுக்கு காரணமா இருக்கு. ஒருத்தங்களுக்கு பொண்ணுக்கும் பையனுக்கும் 50% தாமதமாக இது புத்திர தோஷம் இருந்தாலே அவங்களுக்கு 4 வருஷம் வரைக்கும் லேட் ஆகிறத நம்ம பார்க்கிறோம். இப்படி 50% தோஷம் இருக்கும் போதுதான் கரெக்டா ஆகாத தசாபுக்தியில கல்யாணம் ஆகும், இல்ல நீங்க கல்யாணம் பண்ணும் போது ஆகாத கோச்சாரமும் அங்க இருக்கும். இது எல்லாமே ஒரு கனெக்டிவிட்டி தான். கடவுள் வந்து எல்லாத்தையும் பயங்கரமா டிசைன் பண்ணி தான் அனுப்புறாரு. அதனாலதான் அவருடைய இந்த ஜோதிடம்ன்ற ப்ரோக்ராமிங் ரொம்ப ஒரு மிராக்கல் அது. ரைட்டுங்களா? உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்கும் போதுதான், குழந்தை லேட் ஆகணும்னு இருக்கும் போதுதான் நீங்க கரெக்டா ஆகாத தசாபுக்தியில உங்களுக்கு கல்யாணம் ஆகும். 75% பொண்ணுக்கும் பையனுக்கும் தோஷம் இருக்கும் போது கிட்ட கிட்ட 7 வருஷம் கூட வரைக்கும் போகும். ரைட்டுங்களா? சார், குழந்தையே பிறக்காதுன்றதை எப்போ முடிவு பண்ணலான்னு கேட்டீங்கன்னா 9வது வருஷத்துல முடிவு பண்ணலாம். 2 பேருக்கும் ரொம்ப தோஷம் இருக்கு. நீங்க ஜாதகம் பார்க்காம 9 வருஷம் வரைக்கும் குழந்தை பிறக்காமல் இருக்கும்போது 8 வருஷம் கம்ப்ளீட்டா கல்யாணம் ஆகி கம்ப்ளீட்டா 8 வருஷம் முடியும் போது 9 வருஷத்துல நீங்க நிற்கும் போது குழந்தை தோஷம் புத்திர தோஷம் ரொம்ப கடுமையா இருக்குதுன்றதை நீங்க ஃபீல் பண்ணலாம். ரைட்டா? அப்போ வந்து நீங்க டிக்ளேர் பண்ணலாம், ஜாதகமே பார்க்காம டிக்ளேர் பண்ணலாம். ஏனென்றால் 5-6 வாட்டி குரு பகவான் பயிற்சியா இருப்பார், 5-6 வாட்டி ராகு கேது பயிற்சியா இருப்பாங்க, மிச்ச கிரகங்கள் எல்லாம் பல முறை பயிற்சியா இருப்பாங்க, சனி பகவானும் 3 வாட்டி பயிற்சியா இருப்பார். அப்போ கோச்சார கிரகங்கள் காரணம் இல்லைன்றத நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. எப்பேற்பட்ட தசையா இருந்தாலும் 3 புக்தி கிராஸ் ஆயிருக்கும். மகா புக்தி 3 புக்தி 4 புக்தியும் கிராஸ் ஆயிருக்கும். அந்த 4 புக்தியில வரவங்களும் அந்த இடத்துலயும் குழந்தை வரலன்னா அப்ப யாருமே அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணலன்றத நம்ம 9வது வருஷத்துல தீர்மானிக்கலாம். ரைட்டா? தத்து எடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா எடுக்கலாம். அதை விட புண்ணியம் இந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு பொண்ணுக்கு 100% புத்திரதோஷம் இருக்கு, ஒரு பையனுக்கு 100% புத்திரதோஷம் இருக்கு. காலத்தின் விதி, அவங்களுடைய கர்மா கரெக்டா அந்த 2 பேர் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த புத்திர தோஷத்தை ஒரு குழந்தைய தத்தெடுப்பதால டோட்டலா கம்ப்ளீட்டா உடைச்சு விட்டுறலாம். இன்னொன்னுங்க, இந்த பரிகாரம் இருக்கு பாருங்க. இந்த குழந்தை பிறப்பு குழந்தை தாமதத்துக்கு பரிகாரம் இருக்கு பாருங்க. சில பேருக்கு தாங்க வேலை செய்யுது, சில பேருக்கு வேலையே செய்யலைங்க, மண்ணு மாதிரி இருக்குங்க. நானே எத்தனையோ வாட்டி பார்த்துட்டேன். இந்த குழந்தை விஷயத்துல மட்டும் நான் சொல்றேன், அவனா பார்த்து கொடுத்தாதான் உண்டு.
அவன் இறைவன் கொடுக்கணும். இறைவன் இப்ப நான் இவ்வளோ பேசினேன், ஜாதகத்துல இப்படி இருந்தா இப்படி தோஷம், இத்தனை பயிற்சி ஆனா இது தசாபுக்தி இத்தனை மாறினா இவ்வளோ பேசினேன். ஆனால் இறைவன் நினைத்தால் ஒரே செகண்ட்ல குத்துட்டு போயினே இருப்பார். குழந்தைய பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் இறைவன் தான். இது வந்து எந்த பரிகாரமும் இந்த விஷயத்துல அந்த அளவுக்கு வேலை செய்யலன்னு தான் சொல்லுவேன். லைட்டா தோஷம் இருக்கிறவங்களுக்கு பரிகாரம் பண்ணா எஃபெக்டா இருக்குது. 50% மேல தோஷத்தை அவங்க கிராஸ் பண்ணிட்டாலே இறைவனோட சப்போர்ட் டெஃபினட்டா வேணும். ரைட்டா? அது வந்து நானும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பரிகாரம், சில பேருக்கு குழந்தை பிறந்தே ஆகணும்னு சில பரிகாரங்கள், சில ஜோதிடர்கள் நான் பரிகாரம் கொடுத்தேன் குழந்தை பிறந்துச்சுன்னு பெருமையா பேசுவாங்க வீடியோல. நான் அப்படிலாம் பேசல, யதார்த்தத்தை சொல்றேன். அப்போ வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு உனக்கு குழந்தை, அவர் கொடுக்குற பரிகாரத்துல எல்லாருக்குமே குழந்தை பிறந்துரும்னா எதுக்கு அத்தனை ஹாஸ்பிட்டல்ல அத்தனை பேரு குழந்தை வேணும்னு நின்னுன்னு இருக்காங்க? எல்லாம் அந்த ஜோசியர்கிட்ட போக வேண்டியதுதானே. வீடியோல கதை கதையா தன்னை பத்தி பெருமையா பேசலாம். நான் சொல்றேன், எத்தனையோ பேருக்கு குழந்தை பரிகாரத்தை கொடுத்து தோஷம் கடுமையா இருக்கும் போது வேலையே செய்யல. இத சொல்றதுல எனக்கு ஒன்னும் இதெல்லாம் கிடையாது. அது இறைவன் கையில இருக்கு. அது கர்மா, அது இறைவன் கையில இருக்கு. எத்தனையோ பேர் ஒரு நாளைக்கு வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு, IVF ஹாஸ்பிட்டலுக்கு 100 பேர் வராங்க. அந்த ஜோசியர்கிட்ட போய் பரிகாரத்தை வாங்கி குழந்தைய பெத்துக்க வேண்டியதுதானே 6 மாசத்துல. இந்த கதையெல்லாம் கிடையாது. எல்லாம் வீடியோல பெருமையா பேசிக்கலாம். ஆனா வந்து நானே பார்த்திருக்கேன் அந்த மாதிரி வீடியோலாம். நான் பரிகாரம் கொடுத்தேன், எல்லாம் தோஷத்தை உடச்சு விட்டேன் அப்படிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் கதை, அதெல்லாம் ரைட்டுங்களா? இது கம்ப்ளீட்டா கடவுள் கையில இருக்கு. இந்த தத்து எடுக்கும் போது ஒரு குழந்தை யாரோ இது பண்ண பிறந்த, யாருக்கோ பிறந்த ஒரு குழந்தைய நீங்க எடுத்து தத்து எடுத்து அந்த குழந்தைய உங்க குழந்தை மாதிரி வளர்க்கும் போது உங்ககிட்ட இருக்கிற எல்லா பொருட்களையும் அந்த குழந்தைக்கு செலவு பண்ணி ஃபைனலா நீங்க இந்த பூமியை விட்டு போகும்போது அந்த குழந்தைக்கே நீங்க சொத்து எழுதி வச்சுட்டு போகும்போது எல்லாம் கர்மா A to Z எல்லாம் கர்மா மைனஸ் ஆயிடும் அந்த ஒரே ஒரு குழந்தைய தத்தெடுத்துல. இது வரைக்கும் என் கிட்ட வந்து குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துன்னு இருக்கிறவங்க ஒரு 20-30 பேர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்திருக்கேன். எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கேன், இந்த ஒரு நீங்க பண்ண இந்த ஒரு வேலை உங்களோட எல்லா கர்மாவையும் காலி பண்ணிடும், எல்லா கர்மாவையும் காலி பண்ணிடும் அப்படின்னு நான். ஏன்னா யாரோ பெத்த ஒரு குழந்தைய நீங்க எடுத்து வளர்க்குறீங்க, உங்க குழந்தையா நீங்க பாவிச்சு வளர்க்குறீங்க, அதுவே ஒரு பெரிய ஒரு இது. அந்த குழந்தைய படிக்க வைக்கிறீங்க, செலவு பண்றீங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்க, பாசமா ஊட்டுறீங்க, அந்த குழந்தை சந்தோஷமா இருக்கிறதுக்கு டாய்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க, வெளியே கூட்டின்னு போறீங்க, சினிமா கூட்டின்னு போறீங்க, அந்த குழந்தைய படிக்க வைக்கிறீங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, வண்டி வாங்கி தரீங்க, கார் வாங்கி தரீங்க, ஃபைனலா உங்க சொத்தையே எழுதி வச்சுட்டு போறீங்க. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் ஒரு மனுஷனால? எல்லாத்தையும் தான் அந்த குழந்தைக்கு, யாரோ பெத்த ஒரு குழந்தைக்கு குத்துட்டு போகும்போது உங்களுடைய டோட்டல் கர்மா அவுட் ஆகும். இது ஒரு நல்ல விஷயம்தான். அதுக்குன்னு இப்போ நான் சொல்லிட்டேன்னு உடனே குழந்தை இருக்கும், ஆல்ரெடி 2 குழந்தை இருக்கும், 3வது குழந்தை தத்து எடுத்துக்கிறதா நல்லதான்னு கேட்டா நல்லதுதான். ஆனா டோட்டல் கர்மா இதாகுமான்னு கிடையாது. குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலையில அவங்க எடுத்து அதை பத்திரமா வளர்க்கும் போது இன்னைக்கு தத்து எடுக்கிறதுல ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் இன்டர்ஃபியர் ஆயிட்டாங்க. கோர்ட்டு மூலியமா தான் தத்தெடுத்து கோர்ட்ல 6-7 வருஷம் ப்ரொடியூஸ் பண்ணோம்லாம் இப்போ நான் கேள்விப்பட்டுன்னு இருக்கேன். கிளைண்ட்ஸ் தான் சொல்றாங்க. ஏன்னா நிறைய அந்த குழந்தைய அந்த அனாதை முகாம்ல இருந்து தத்தெடுத்து நிறைய மிஸ்யூஸ் பண்றாங்க. அதனால பயங்கர ஃபார்மாலிட்டிஸ் இப்போ ஆயிப்போச்சு. ஆனா அது வந்து மிகவும் மகத்துவமான ஒரு செயல். அது வந்து அதை விட பெரிய விஷயம், பெரிய ஒரு புண்ணியம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். எல்லா புண்ணியத்துக்கு ஒரு வேல்யூ இருக்கு. குழந்தைய தத்தெடுத்து அதை சூப்பரா வளர்க்கறது அதை விட பெரிய புண்ணியம் வேற எதுவும் கிடையாது. இன்னொன்னு, இன்னொருத்தங்க பூமி தானம், அதுவும் ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கு. பூமி தானம் இருக்கு. சில பேர் கேட்கலாம், ஐயா எனக்கு வந்து என் ஃபேமிலியில தத்தெடுத்து வளர்க்கறதுக்கெல்லாம் வந்து அலோ பண்ண மாட்டாங்க, எங்களுக்கு ஆசை இருக்கு ஆனா விட மாட்டாங்க, இல்ல பெற்றோர்கள் விட மாட்டாங்க, இல்ல எங்களுடைய சம்பிரதாயம் அதுக்கு அலோ பண்ணாதுன்ற சுச்சுவேஷன்ல நீங்க என்ன பண்ணலான்னா, அநாத ஆசிரமத்துல இருக்கிற குழந்தைய டோட்டலா அதுக்கான செலவுகளை நீங்க வெளியே இருந்தே செய்யலாம். அந்த குழந்தைய தத்தெடுக்காமையே அதுக்கு ஃபுட்டு, அது அந்த குழந்தை சம்பாதிக்கிற வரைக்கும் அதுக்கு அந்த குழந்தைக்கு உணவு, உடை, கல்வி, மருத்துவம், இந்த மாதிரி பண்ணி அந்த குழந்தைய வளர்த்து விட்டாலே அதுவும் மிகப்பெரிய புண்ணியம். ரைட்டுங்களா? இதெல்லாம் வந்து பரிகாரம் கிடையாது. இப்போ நான் பேசினது புண்ணியங்கள், கர்மாவை நிர்மூலமாக்கக்கூடிய செயல்கள் இதெல்லாம். ரைட்டுங்களா? கர்மாவையே பீட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பண்ணலாம். குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலையில எடுத்து வளர்க்கும் போது அதை விட பெரிய விஷயம், நான் அந்த என்கிட்ட ஜாதகம் பார்த்த அந்த 20-30 பேர்ட்டையும் சொல்லியிருக்கேன், இதை விட புண்ணியம் வேற எதுவுமே இல்லை, இதை விட பெருசா ஒரு மனுஷனால எதுவும் பண்ண முடியாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இந்த பதிவுல குழந்தை தத்தெடுப்பதை பத்தியும் பார்த்திருக்கோம், புத்திர தோஷத்தை பத்தியும் பார்த்திருக்கோம். 4 வருஷம் தாமதம் ஆவறதெல்லாம் புத்திர தோஷம்னு நீங்க எடுக்க வேண்டாம். அதை வந்து ஒரு கோச்சாரமே 4 வருஷத்தை வந்து தாமதப்படுத்த முடியும், ஒரு புக்தியும் தாமதப்படுத்த முடியும். அதை வந்து நீங்க பெருசா நீங்க இது பண்ண வேண்டாம். என்ன கேட்டீங்கன்னா 5 வருஷத்துக்கு 5 வருஷம் வரைக்கும் IVF பண்றதே என்ன கேட்டீங்கன்னா இது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ரைட்டுங்களா? அதனால இது வந்து ஒரு தோஷம். அதுவும் 2 பேர் ரொம்ப கடுமையான தோஷம் இருக்கும் போதுதான் இந்த ரொம்ப 5 வருஷத்துக்கு மேல தாமதமா வருது, குழந்தையே பிறக்காம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். சரிங்களா? இந்த பதிவுல பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.